ரொம்ப இருக்குமா
அருமையானதொரு ரைட் சேவ். கரிகாலன் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. பதினான்கு பதினெட்டு. கரிகாலன் பதினான்கு வெற்றி புள்ளிகளுடனும் அன்பு தம்பி பதினெட்டு வெற்றி புள்ளிகளுடனும்.
முப்பது ரூபா. எவ்வளோ? முப்பது ரூபா. நிறைய பொரியெல்லாம் போட்டாங்க. குழம்பு நல்லா கெட்டியாக பண்ணி
போனஸ் ஒன் பாயிண்ட் அன்பு தம்பி. பத்தொன்பது பதினான்கு.
நூறு மீட்டர் ஓடிட்டு இருக்குது கிரவுண்டுக்குள்ளேயே.
கரிகாலன் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. பதினைந்து பத்தொன்பது.
தினேசனை கம்முனு ஓட்ட பந்தயம் தான் correct.
Each one point. பதினாறு பதினாறு இருபத்தி ஒன்று.
ஆயா ஓட்டிங்களா?
இரண்டு வெற்றி புள்ளிகள் அன்பு தம்பிக்கு.
ஆயா ஓட்டிங்களா?
பதினாறு இருபத்தி மூன்று.
ஆயா பண்றதுல பண்ணா இருக்கு அந்த மணிக்கு நம்ம ஏய் எது இல்லடா.
காசு கொடுத்துரு சித்தப்பு. சித்தப்பா நம்ம ரூபாய்க்கு கொடுத்துரு.
கடைசி ஐந்து நிமிடங்கள் கேப்டன் கவனத்திற்கு.
சித்தப்பா ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துரு.
கடைசி ஐந்து நிமிடங்கள்.
எங்க கொடுத்த? நான் கொடுத்துட்டேன், நீ கொடுத்துட போய் வாங்கிட்டு வரட்டும். நான் கொடுத்தப்ப
என்ன வேணும்?
பத்தாசு பத்து பத்து குழம்பு. டேய்
அருமை அருமை. One point Karikalan.
ரெண்டாயிரம்
பதினேழு இருபத்தி மூன்று.
குழம்பு
ஏய் ரவுத்திரம் லைவ்டா.
கொடுத்துட்டு வாங்க.
ஏய் ரவுத்திரம் லைவ்டா.
ரைடர் சேவ். அன்பு தம்பி மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
இல்ல இல்ல அதான் இன்னும் ரைடு போகலீங்க.
வெயிட் வெயிட்.
நீ உன் காசா இருந்தா சரி, நான் காசா கொடுங்கக்கான்னு கேட்பேன்.
கடைசி நான்கு நிமிடங்கள் கேப்டன்கள் கவனத்திற்கு.
வேற காசு பத்து ரூபா கொடுங்க, ப்ராஃபிட் போட்டுருவாரு. போ வாங்கிட்டோம்
ம்
போடா.
ரைடு சேவ். கரிகாலன் மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. பதினெட்டு இருபத்தி நான்கு.
அதுலேயே கொஞ்சம் குழம்பு வேண்டாம். குழம்பு
கரிகாலன் பதினெட்டு வெற்றி புள்ளிகளுடன் அன்பு தம்பி இருபத்தி நான்கு வெற்றி புள்ளிகளுடன் களத்தில் விறுவிறுப்பான ஒரு ஆட்டம்.
டேய் இல்லடா போடா.
போன போட்டா இருபத்தி ரெண்டு.
ஏய் என்கிட்ட கையில இல்லடா.
டேய் மைய வாய் என்னடா வாய் மைய முடிச்சால் போடா. நான் சொல்றேன் போடா.
ஏய் அதான் மிச்சம் பண்றது வேஸ்ட் பண்ணுவாங்கடா.
அருமை அருமையானது ஒரு புள்ளி. இரண்டு வெற்றி புள்ளிகள் அன்பு தம்பிக்கு. இருபத்தி ஆறு பதினெட்டு. கடைசி இரு மூன்று நிமிடங்கள்.
நான் வந்து தரேன்.
கேப்டன்கள் கவனத்திற்கு கடைசி மூன்று நிமிடங்கள்.
மற்ற நேரம் கேட்கறேன்.
கரிகாலன் பதினெட்டு வெற்றி புள்ளிகளுடன் அன்பு தம்பி இருபத்தி ஆறு வெற்றி புள்ளிகளுடன்.
ஈரோடு மாவட்டத்தின் தலை சிறந்த ரைடர் ஆல்ரவுண்டர் ஆகிய கௌதம் அப்படின்னு.
அன்பு தம்பிக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. கரிகாலன் பதினெட்டு வெற்றி புள்ளிகளுடனும் அன்பு தம்பி இருபத்தி ஏழு வெற்றி புள்ளிகளுடனும். அருமையானது ஒரு கேட்ச். அன்பு தம்பிக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. கேப்டன் கவனத்துக்கு கடைசி இரண்டு நிமிடங்கள்.
ஏய் வாடா. ஏய்
Time out.
ஏன்டா குழம்புனா டேஸ்டா வாங்கிட்டு
அதுல இருக்கு பாருங்க எத்தனை இருக்குதுன்னு.
போட்டு கலக்கு தட்டா.
வேணாம் வேணாம், அதுல சாப்பிட்டுக்குவான்.
வேணாம்டா, நானே சாப்பிட்டுக்கிறேன்.
ஏ குடா.
ஏன்னா இவன் கூட குழம்பு ஊத்துறேன்னு இருப்பாங்க, இவன் வேணான்ட்டு வந்திருப்பான்.
சரி குடு நீ முதல்ல. ஏய் எந்த ஸ்பூன்லடா தின்ன நீ? எனக்கு பரவிற போகுது நோய். ஆ பத்து
அண்ணா அண்ணா கையில திருப்புனாண்ணா நீனு. நோ
கரெக்டா வச்சிருக்காங்க.
வாங்கிட்டு வந்தேன் பாத்தீங்களா, என் தப்பு தான். நோ வாங்கிட்டு வந்தேன் நானு.
மாத்தி முடிஞ்சுச்சு.
அதான் சாப்பிட்டு வாங்கிட்டு வந்தோம்.
கடைசி ஒரு நிமிடம். அன்பு தம்பி வெற்றி பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. கரிகாலன் இரண்டாம் இடம். நன்றாக ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்திய இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்கள்.
குழம்பு குழம்பு ஊத்திக்கணா ஊத்திட்டா வாங்கிட்டு வந்துடக்கூடாதுண்ணா நானு.
ஹலோ தம்பி ஸ்டீஃபன் இளஞ்சிங்கம், சென்னிமலை, அப்படியே ரெண்டு கேப்டனிங்க வாங்க.
வாழ்க்கை ஒரு போர்க்களம், வேட்டையாடி பார்க்கணும், போராடி வெல்லடா, போட்டி போட்டு கொள்ளடா. அடக்குதலை முடக்குதலை வேறறுப்போம், குருதி மலையில் போரு.
சிறப்பான விளையாட்டை இங்கே நடத்தி காட்டிய
ஆஃப் இல்லையா?
அதுதான்
அடுத்து இதனை தொடர்ந்து முறையான மூன்றாம் பரிசான ரூபாய் எட்டாயிரத்தி ஐந்து மற்றும் அதற்கு இணையான சொந்த கோப்பையை வழங்குபவர்கள் ஏப்பா வந்திருக்கிறாங்களா?
ஆன்லயே இருக்கட்டும் அப்படிங்கிறேங்க.
மூன்றாம் பரிசுக்கு
சசினா
மூன்றாம் பரிசினை Tamilaga Vetri Kazhagam Nambiyur தெற்குன்றிய செயலாளர் வி மகேஷ்குமார் அவர்களும் அதற்கு இணையான கோப்பை வழங்குபவர் we Prabhakaran, Koodakkarai தமிழக வெற்றி கழகத்தின் ஊராட்சி செயலாளர் அவர்களும் வழங்க உள்ளார்கள்.
உள்ள ஓடும்.
டீமை கூப்பிடுங்க. இதனை வழங்க Chenni Bharathi boys Bharathi sports club Chennimalai. நன்றி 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 நன்றி. இதற்கு இணையான இரண்டாம் பரிசான ரூபாய் பத்தாயிரத்தி ஐந்து மற்றும் அதற்கு இணையான சொந்த கோப்பையை வழங்குபவர்கள் நமது மண்ணின் மைந்தர்கள் K F C C cricket குழு நண்பர்கள் வாங்கப்பா. K F C C cricket குழு நண்பர்கள் வாங்க, பரிசு கொடுத்துடலாம்.
ஏன்
ஏப்பா ரமேஷ் ரமேஷ் நவீன் ஒருத்தருமே இல்லையா? K F C C
நான் தானே கழட்டி கொடுத்துட்டு வந்தேன்.
K F C C சரி அண்ணா, சிவகுமார்ண்ணா, சிவகுமார்ண்ணா வாங்க. சிவகுமார்ண்ணா, சத்தினா, எல்லாரும் சேர்ந்து நில்லுங்க. இரண்டாம் பரிசு வழங்குறதுக்கு.
நான் சசினா, நீங்கள் தான் தெரிவிங்க, லைவ் ஓடிட்டு இருக்குது.
இரண்டாம் பரிசை பெறும் அணியான
ஏ நவீன, அந்த பக்கம் போடா. இவனை கூப்பிட்டானா?
கரிகாலன் பள்ளிபாளையம். இரண்டாம் பரிசை பெறும் கரிகாலன் பள்ளிபாளையம் அணியினரை அன்போடு வரவேற்கின்றோம். ஏப்பா டீம் அப்படியே ஓல் டீம் வாங்கப்பா. அடி இருங்கப்பா.
நான் சசினா.
அண்ணா சிவகுமார்ண்ணா வாங்கண்ணா.
அப்புறம் இங்கே என்ன?
எல்லாரும் இல்லைங்க அப்படியே. இப்பொழுது இரண்டாம் பரிசை பெறுபவர்கள் கரிகாலன். முத்தான முதல் பரிசான ரூபாய் பதினாயிர பதினைந்தாயிரத்தி ஐந்து மற்றும் அதற்கு இணையான சொந்த கோப்பை வழங்குபவர் எங்களது முன்னாள் கூடக்கரை ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அவரோடு இணைந்து கூடக்கரை பொதுமக்கள். எங்க டீம் வாங்க. அன்பு தம்பி, அன்பு தம்பி பி மேட்டுப்பாளையம் வாங்க. மிகச் சிறப்பாக விளையாடிய அன்பு தம்பி பி.